ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. இந்த தெய்வீக இறை அருட்பகுதி முப்பத்தி எட்டில் KANDHAR ANDHAATHI பாடல் முப்பத்தி ஆறை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
செச்சைய வாவி கலையில் வல்வாயிடைச் சேட நிற்க செச்சைய வாவி பருகும் சிகாவல செங்கை வெந்தீ செச்சைய வாவி விடுகெனுஞ் செல்வ நின்றாளணுக செச்சைய வாவினுயிர் வாழ்வினியலுஞ் சீர்ப்பினுமே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் முப்பத்தி ஆறு பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. செச்சைய வேச்சி மாலை தரித்திருப்பவனை, வாவு தாவி பாய்கின்ற நிகழ் சர்ப்பங்களிடத்தில் பகையும், அயில் கூர்மைய பொருந்திய வல் வலிய வாயிடை வாயினிடத்தில் சேடன் நிற்க பாம்பை வைத்துக்கொண்டு சே சிவந்த செய்ய மலையின் கண் ஆவி பருகும் அதனுடைய உயிரை உண்ணுகின்ற சிகக்கவல மயிலை வாகனமாக உடையவனே. செம்கை பரமசிவன் அக்னியை பார்த்து உன்னுடைய சிவந்த கரத்தில் வெம்தீ இந்த வெப்பமான அக்னி பொறியை ஏந்தி கொண்டு வாவி விடு, சரவண தடாகத்தில் கொண்டு போய் விடு எனும் என்று சொல்ல அங்கு உற்பவித்த செல்வ பாலகனே நின் தாள் அணுக உன்னுடைய திருவடிகளை நாங்கள் அடையும்படி சே செய்வாயாக. சை இகழ்ச்சிக்கு இடமான அவாவின் உயிர் வாழ்வு ஐம்புல ஆசைகளுடன் சேர்ந்த இந்த ஜீவித வாழ்க்கை இனி அலம் இனிமேல் நமக்கு வேண்டாம். சீர்ப்பினும் செல்வத்தினும் அதிகரித்தாலும் இனி அலம். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை.
வேற்றி மாலை தரித்திருப்பவனே, சற்பதத்தை உண்ணும் மை வாகனனே, சிவபெருமானால் அளிக்கப்பட்ட அக்னி சரவண பொய்கையில் விடப்பட்ட உன் அங்கு உதித்த குமரக்கடவுளே, இனி நாங்கள் அதிகம் செல்வம் அடைந்தாலும் ஆசையில் அழிந்து இந்த உடலை வளர்க்க மாட்டோம். உன்னுடைய திருவடிகளை எங்களை சேர்த்துக்கொள் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளி மலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.